ஞானக் கருவூலம் ஜீவ அருள் ஓலை பகுதி-1 முன்னோட்டம். ஸ்ரீ அகஸ்திய மகரிஷியின் காயத்ரி. ஓம் அகத்தீஸ்வராய வித்மகே பொதிகை சஞ்சராய தீமகி தன்னோ ஞானகுரு பிரச்சோதயாத். ஸ்ரீ அகஸ்திய மகரிஷியின் மூலஸ்தோத்திரம். அகஸ்தியம் சத்தியம் சாநித்தியம் ஆச்சாரியவர்யம் அற்புதம் அமிர்தானந்த சித்ரூபம் அமுல்ய மூலமாசிரயே சர்வமங்கள சம்பூர்ணம் சதாஸ்மர முகாம்புஜம் சர்வாகர்ஷ்ண சாநித்தியம் மம சத்குரும் ஆசிரயே. இறைவன் கருணையை கொண்டு யாம் இயம்புவது யாதென்றால், இஃதொப்ப இத்தருணம் உத்திரமின் ஓடுங்காலம் அனலி வாரம் குரு ஓரையிலே எம்முன் அமர்ந்துள்ள சேய்கள் அனைவருக்கும் இறைவன் அருளைக் கொண்டு யாம் பரிபூரண நல்லாசிகளை இயம்புகிறோம். இயம்புங்கால் இறைவனை வணங்கி இறையருளால் இயம்பிடுவோம். இறைவணங்கி அறம் தொடர என்றெல்லாம் யாம் துவங்குவது பொதுவாக நீக்கமற நிறைந்துள்ள பரம்பொருளின் வடிவங்கள் விதவிதமாக இருந்தாலும் பரம்பொருள் என்பது ஒன்றுதான் என்பது மெய்யிலும் மெய்யான மெய்க்கருத்தாகும். இஃதொப்ப விநாயகப் பெருமானை வணங்கி என்றால் முருகனை வணங்கக்கூடிய மனிதனுக்கு ஒரு விதமாக தோன்றும். அன்னையை வணங்கி என்றால் முக்கண்ணனை வணங்குகின்ற மனிதனுக்கு ஒரு விதமாக தோன்றும். மகாவிஷ்ணுவை வணங்கி என்றால் அஃதொப்ப காளியை நான் வணங்குகிறேனே, அப்படியானால் காளியை வணங்கி என்று சித்தர்கள் துவங்கவில்லையே என்று வேறொரு மனிதனுக்கு வேறு விதமாக தோன்றும். எனவேதான் பல்வேறு கருத்துக்களை கொண்ட மனிதர்களும் பல்வேறு ஏற்றம் இறக்க கொண்ட மனிதர்களும் பல்வேறு விதமான மனநிலை கொண்ட மனிதர்களும் வருவதால் யாங்கள் பல்வேறு விதமான கருத்துக்களை வார்த்தை வடிவத்தை எமை நாடும் மாந்தர்களின் மனநிலைக்கு ஏற்பவும் மனப்பக்குவத்திற்கு ஏற்பவும் அவனின் முன்ஜென்ம பாவ புண்ணிய நிலைகளுக்கு ஏற்பவும் நடப்பு பிறவிகளில் அவன் நடந்து கொள்கின்ற விதத்திற்கு ஏற்பவும் இயம்ப வேண்டியிருக்கின்றது.
இஃதொப்ப எத்தனை நல்ல ஆத்மாவாக இருந்தாலும் எமை நாடுகின்ற தருணம் அவனின் கிரகநிலையும் இறைவனின் அனுமதியும் இருக்கும் பட்சத்தில் யாம் இறைவன் அருளை கொண்டு வாக்குகளை கூறுகிறோம். ஒருவேளை நாங்கள் வாக்கே கூறவில்லை என்பதாக கொண்டாலும் அதனால் அந்த ஆத்மா அல்லது அந்த மனிதன் முழுக்க முழுக்க தகுதியற்றவன் என்றோ அல்லது தீயவன் என்றோ பொருளல்ல. அல்லது நாங்கள் தொடர்ந்து நாழிகை நாழிகையாக வாக்கை கூறுகிறோம் என்பதற்காக அவன் ஆன்மீகத்தில் உயர்ந்தவன் என்றோ குணத்தில் உயர்ந்தவன் என்றோ பொருளல்ல. எனவே இவையெல்லாம் அந்தந்த நாழிகையின் கிரகநிலையை பொறுத்தும் அந்தந்த மனிதனின் வினைப்பயனை பொறுத்தும் அமைவதாகும். இஃதொப்ப தொடர்ந்து ஒரு மாணாக்கனை வைத்துக்கொண்டு ஆசிரியர் பாடம் நடத்தி கொண்டே இருந்தால் இதை சிறப்பு என்பதா, தனி கவனம் செலுத்துகிறார் என்பதா, அல்லது ஒரு முறை உரைத்தாலே புரிந்து கொள்ளும் மாணவனை அந்த ஆசிரியர் சரியாக கவனிக்கவில்லை என்று கூறுவதா? பல முறை திரும்ப திரும்ப போதிக்க வேண்டிய நிலையில் இருந்தால் கேட்கின்ற மாணக்கன் கிரகிக்கும் திறன் குறைவு என்பது பொருள். ஒரு முறை குறிப்பாக கூறினாலே ஒரு மாணக்கன் புரிந்து கொண்டு விட்டால் கிரகிக்கும் திறன் அஃதொப்ப சிந்தனையாற்றல் சரியாக இருக்கிறது என்ற பொருள். எனவே ஜீவ அருள் ஓலையில் வாக்கை பெறுவது ஒரு வகையான புண்ணிய பலன் என்றாலும் அந்த வாக்கை பெற்று நடைமுறைப்படுத்தாமல் இருந்தால் அதனால் கேட்கின்ற மனிதனுக்கு எந்த விதமான நற்பலனும் இல்லை என்பதை எமை நாடுகின்ற மனிதர்கள் சரியாக புரிந்து கொண்டிட வேண்டும். இஃதொப்ப ஜீவ அருள் ஓலை என்பது வேறு, முன்னதாக இறைவன் அருளை கொண்டு யாம் ஞான திருஷ்டியில் எழுதி வைத்த ஓலைகள் என்பது வேறு. அனைத்தும் இறைவன் அருளாணையால் எம் போன்ற மகான்களால் எழுதப்பட்டது என்றாலும் கூட ஒரு வரமுறைக்கு உட்பட்டது. நாங்கள் முன்னரே எழுதிய லிகித வகை ஓலைக்கட்டுகளாகும். அதை பெறுவதற்கும் பார்ப்பதற்கும் கூட புண்ணிய பலன் வேண்டும் என்றாலும் கூட அதனையும் தாண்டி சில ஆத்மாக்களுக்கு நேரடியாக அவ்வப்பொழுது காட்சி தந்து வழிகாட்டுவது என்பது நிலை. இது போன்ற ஓலையின் மூலமாக வழிகாட்டுவது என்பது வேறொரு நிலை. இந்த ஜீவ அருள் ஓலையின் மூலமாக தக்க தருணத்தில் யாம் வழிகாட்டி நெறிப்படுத்த வேண்டும் என்பது இறைவனின் அருளாணையாக இருந்தாலும் அந்த இறைவனின் அருளாணை அந்தந்த ஆத்மாவின் புண்ணிய பலத்தை பொறுத்தே அமைகிறது. எனவே இஃதொப்ப ஜீவ அருள் ஓலையை பற்றி கேள்விப்பட்டு கேள்விப்பட்டு வந்து வாக்குகளை அறிய வேண்டும் என்று முயற்சி எடுத்து அது முடியாமல் போகின்ற கிரகநிலை சிலருக்கு ஏற்படுகின்றது. இஃதொப்ப ஓலைச்சுவடியை பற்றி முயற்சி செய்து இங்கு வந்து எமது வாக்கை கேட்டு அஃதொப்ப அதனை காற்றில் விட்டு செல்லக்கூடிய கிரகநிலை சிலருக்கு. இஃதொப்ப ஜீவ அருள் ஓலையை பற்றி கேள்விப்பட்டு இங்கு வந்து வாக்குகளையெல்லாம் கேட்டுவிட்டு அதில் சிலவற்றை மட்டும் எடுத்துக்கொண்டு பலவற்றை இவையெல்லாம் நடைமுறைக்கு ஒவ்வாது, சித்தர்கள் கூறுவதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள இயலாது, ஐயமாக இருக்கிறது. ஒன்றிரண்டு வேண்டுமானால் ஏற்புடையதாக இருக்கலாம், முழுக்க முழுக்க ஏற்புடையது அல்ல என்று எண்ணக்கூடிய கிரகநிலையும் சிலருக்கு உண்டு. இன்னும் சிலருக்கோ இஃதொப்ப ஜீவ அருள் ஓலையை நாடி வாக்கையெல்லாம் அறிந்து இவை அனைத்தும் உண்மையே மெய்யே இருந்தாலும் என்னால் தான் பின்பற்ற முடியவில்லை என்று வருந்தக்கூடிய கிரகநிலை சிலருக்கு. இவைகளையும் தாண்டி இந்த ஜீவ அருள் ஓலையிலே வருகின்ற அனைத்தையும் கூடுமானவரை பின்பற்ற வேண்டும் என்று போராடக்கூடிய ஆத்மாக்களும் அதற்கேற்ற கிரகநிலை கொண்ட ஆத்மாக்களும் சிலர் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். ஆக இந்த கருத்து எதை சுட்டி காட்டுகிறது என்றால், கிரகத்தின் அடிப்படையில் ஒரு மனிதனின் விதி இயங்குகின்றது. ஒரு மனிதனின் விதியானது அவன் மதியிலே அமர்ந்து கொண்டு அவன் மதியை அறியாமை, தெளிவின்மை இவற்றால் அவனை குழப்பத்தில் ஆழ்த்தி அப்படியாகவே ஒரு மயக்கத்தில் வாழ வைக்கிறது. இப்படி நாங்கள் கூறினால் சாதுரியமாக ஒரு மனிதன் கேட்பான், அப்படியானால் எல்லாம் விதி என்றால் அந்த விதியால் தான் நாங்கள் ஆட்சி செய்யப்பட்டு இயங்குகிறோம் என்றால் நாங்கள் செய்கின்ற குற்றங்களுக்கு எங்களுக்கு தண்டனை வரக்கூடாது. ஏனென்றால் விதி எங்களை தவறு செய்ய தூண்டுகிறது, நாங்கள் தவறு செய்கிறோம். அந்த தவறால் ஒருவன் பாதிக்கப்பட வேண்டும் என்பது அவன் விதியாக இருக்கிறது. இதில் நாங்கள் எங்கே குற்றம் இழைத்தோம், எங்களுக்கு எதற்கு தண்டனை என்று சாதுரியமாக வினவலாம். ஒத்துக்கொள்கிறோம், விதியால் தூண்டப்பட்டே ஒருவன் குற்றம் இழைக்கிறான். அந்த குற்றத்தால் ஒருவனோ பலரோ பாதிக்கப்படுகிறார்கள். அவன் பாதிக்கப்பட வேண்டும் என்பது அவனவன் தலையில் எழுதப்பட்ட விதியாக வைத்துக் கொள்ளலாம். ஆனால் இந்த அளவிற்கு விதியை நம்புகின்ற மனிதன் விதியின் அடுத்த பக்கத்தையும் பார்க்க வேண்டும். இவன் ஒரு செயல் செய்து அதன் மூலம் ஒருவன் பாதிக்கப்பட வேண்டும் என்பது விதி. அவன் பாதிக்கப்பட்டதால் அதனால் இவனுக்கு பாவம் வந்து சேர வேண்டும் என்பது விதி என்பதை ஒரு மனிதன் மறந்து விடுகிறான். எனவே இதன் மூலம் நாங்கள் கூற வருவது என்னவென்றால், விதியே தவறு செய்ய கூறினாலும் அல்லது செய்ய தூண்டினாலும் தன் மனதை கட்டுப்படுத்தி போராடி தவறு செய்யாமல் பாவத்தை சேர்க்காமல் வாழ பழக வேண்டும். அது எங்கனம் சாத்தியம்? விதிதானே ஜெயிக்கிறது என்று ஞானிகளும் மகான்களும் கூறுகிறார்கள் என்று ஒருவன் எதிர்வினா தொடுக்கலாம். உண்மைதான்.
நல்லவற்றை செய்ய வாய்ப்பை காட்டும் பொழுது தாராளமாக அந்த வழியில் நடக்கலாம். ஆனால் நல்லவையல்ல என்று விதி தூண்டும் பொழுது நல்ல ஆத்மாக்களுக்கு, ஓரளவு நன்மைகளை எண்ணக்கூடிய ஆத்மாக்களுக்கு இறைவன் மனசாட்சி மூலமாக வேண்டாம், இந்த வழி செல்லாதே, இதை செய்யாதே என்று எச்சரிக்கை கொடுத்து கொண்டே இருப்பான். அந்த மனச்சான்றை மதித்து நடந்தால் அந்த தவறிலிருந்து, அந்த பாவத்திலிருந்து ஒருவன் தப்பிக்கலாம். ஆனால் பலகீனமான மனம் கொண்டவனால் அப்படி தப்பிக்க இயலாது. குற்றம் இழைப்பவர்கள், தொடர்ந்து தவறு செய்பவர்கள், தொடர்ந்து தவறான பழக்கத்திற்கு அடிமையானவர்கள் யாவருமே பலகீனமான இதயம் கொண்டவர்கள். அதனால்தான் நாங்கள் என்ன கூறுகிறோம் என்றால், தொடர்ந்து தர்மம் செய், தர்மம் செய், தொடர்ந்து பிரார்த்தனை செய், பிரார்த்தனை செய், பிரார்த்தனை செய், தொடர்ந்து தல யாத்திரை செய், ஸ்தல யாத்திரை செய், தல யாத்திரை செய், தொடர்ந்து புண்ணிய நதியில் நீராடு, நீராடு, நீராடு என்கிறோம். ஏன் இல்லத்தில் அமைதியாக அமர்ந்து தியானம் செய்தால், பிரார்த்தனை செய்தால் இறைவன் ஏற்றுக்கொள்ள மாட்டாரா? இறைவன் ஆலயத்தில் தான் இருக்கிறாரா என்றெல்லாம் கூட ஒருவன் எதிர்வினா எழுப்பலாம். அப்படியல்ல. பலகீனமான மனம் கொண்ட மனிதனை விதி இன்னும் அவன் செய்த பாவங்களுக்கு ஏற்ப மேலும் பாவத்தை சேர்க்க வைத்து தாங்கொண்ணா நரகத்தில் தள்ளிவிடும் என்பதால் தான் ஸ்தல யாத்திரையும் பிரார்த்தனையும் தர்மமும் சத்தியமும் தொடர்ந்து செய்ய செய்ய அவன் விதி மெல்ல மெல்ல மாறி அவனை மென்மேலும் அறவழியில் திசை திருப்பும். அதற்குத்தான் நாங்கள் ஆலய தரிசனம், கூட்டு பிரார்த்தனை, தனி மனித பிரார்த்தனை, தர்ம காரியங்கள் செய்ய அருளாணை இட்டு கொண்டே இருக்கிறோம். இவற்றை செய்வதால், தன்முனைப்பு இல்லாமல் இவற்றை செய்வதால், எந்த விதமான பிரதிபலன் எதிர்பார்க்காமல் இவற்றை செய்வதால் ஒருவனின் மனம் திடம் பெறுகிறது, ஒருவனின் மனம் வைராக்கியம் பெறுகிறது, ஒருவனின் மனம் பரம்பொருள் மீது ஐக்கியமாகிறது, ஒருவனின் மனம் வைரம் போல் உறுதியாகிறது. இதனால் எந்த விதமான எதிர்ப்புகளையும் எந்த விதமான வாழ்க்கை சூழலையும் தடுமாற்றம் இல்லாமல் வாழ்வதற்கு உண்டான ஒரு திறனை மனிதன் பெறுகிறான். எனவேதான் பிரார்த்தனையும் பிரார்த்தனையோடு கூடிய நல்ல விதமான அறச்செயலும் ஒரு மனிதனுக்கு தேவை என்பதை எப்பொழுதுமே வலியுறுத்தி வருகிறோம். இந்த வழியில் இங்குள்ள அனைவரும் தொடர்ந்து வர நல்லாசிக்கள். ஆத்மாக்களை கடைத்தேற்ற வேண்டும் என்பதுதான் இறைவன் எமக்கிட்ட பணி. இறைவன் கருணையை கொண்டு இயம்புவது யாதென்றால், இஃதொப்ப யாம் இறைவனின் கருணையை கொண்டு என்றும் இறைவனின் அருளை கொண்டு என்றும் காலகாலம் இயம்பிக் கொண்டே இருக்கிறோம். இஃதொப்ப நீக்கமற நிறைந்திருக்கக்கூடிய இறையாற்றல் எல்லா இடங்களிலும் எல்லா உயிர்களிலும் தங்கி எல்லா நிலைகளிலும் தன் ஆற்றல் எப்பொழுதும் செயல்படுத்தி கொண்டுதான் இருக்கிறது. இங்ஙனமாயின் இதை பெரும்பாலான உயிர்கள், குறிப்பாக மனிதர்கள் ஏன் உணர முடிவதில்லை?
என ஆய்ந்து பார்க்குங்கால் இறைவனின் தன்மைகளை, இறைவனின் குணநலன்களை, இறைவன் எனும் மாபெரும் சக்தியை மனிதன் தன் உடலியல் சார்ந்த வாழ்வியல் நோக்கிலே என்றென்றும் வைத்து பார்ப்பதால், புலன்கள் புரிந்து கொள்ளக்கூடிய நிலையில் அவன் யோசித்து பார்ப்பதால் மட்டும் இஃதொப்ப மனிதர்களால் இறைத்தன்மையை கடுகளவும் புரிந்து கொள்ள முடியாமல் போகிறது. இறைத்தன்மையை உணர முடியாமல் போகிறது. தெய்வீகம் உள்ளே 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 என்று ஒளிர்ந்தாலும் மனிதனால் அந்த ஒளிர்தலை புரிந்து கொள்ள முடியாமல் போகிறது. மாயையும் அறியாமையும் ஆசையும் தன்முனைப்பும் தீவிரமான பற்றும் இச்சையும் இதை தாண்டிய ஒரு நிலை இருக்கிறது என்பதை உணர ஒட்டாமல் இதற்குள்ளாகவே மனிதன் வாழ்ந்து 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 அப்படியே மாய்கிறான். இதிலிருந்து ஆத்மாக்களை கடைத்தேற்ற வேண்டும் என்பதுதான் இறைவன் எமக்கிட்ட பணி. ஆயினும் அப்பணி எளிய பணி அல்ல என்பது எமக்கு தெரியும். இறைவன் அருளாலே, இறைவனின் பெரும் கருணையாலே இதனை எம் போன்ற மகான்கள் காலங்காலம் விதவிதமான சூழலிலே, விதவிதமான லோகத்திலே, விதவிதமான பக்குவம் கொண்ட மனிதர்களுக்கு அவனவன் மனநிலை அறிந்து கொண்டு கூட்டிக் கொண்டே இருக்கிறோம். இஃதொப்ப நாங்கள் சில விஷயங்களை கூற விரும்பவில்லை என்றால் அதற்கு சில காரணங்கள் இருக்கும். மனிதர்கள் நம்பிக்கொண்டிருக்கும் ஆன்மீக கருத்துக்கள் 100க்கு 90 விழுக்காடு மூடக் கருத்துக்கள் தான். நாங்கள் வேறு ஏதாவது உரைத்தால் இதற்கு ஏதாவது ஆதாரம் இருக்கிறதா? ஏதோ சுவடியாம், மற்றவருக்கு அதில் வரும் எழுத்துக்கள் தெரியாதாம், சுவடியை பார்ப்பவனுக்கு மட்டும்தான் எழுத்துக்கள் தெரியுமாம், அதில் வந்ததாம் இந்த கருத்து என்று கூறுவார்கள். அடுத்து சில கருத்துக்களை கூறினால் அதை நம் வரையில் கிடைத்த தெய்வீக ரகசியம் என்று வைத்து கொள்ள வேண்டும். ஆனால் ஆர்வ மிகுதியால் அதை பலருக்கு எடுத்து இயம்பும் போது தேவையில்லாத குழப்பங்களும் அனர்த்தங்களும் வாக்குவாதங்களும் விவாதங்களும் வரும். அதனால்தான் பக்தி கர்மாவை குறைப்பதற்கான வழி, அறங்கள் இவைகளை பற்றி மட்டும் கூறத்தான் நாங்கள் அதிக பிரயத்தனம் செய்கிறோம். இறை இதற்கு மட்டும்தான் அனுமதி தருகிறது. இறைவனின் அருளை கொண்டு இயம்புவது யாதெனில், இஃதொப்ப ஜீவ அருள் ஓலையிலே முக்காலத்தையும் உணரக்கூடிய எம்மால் வருகின்ற மனிதரின் கடந்த காலங்கள், நிகழ்காலங்கள், எதிர்காலங்கள், சம்பவங்கள், மனதில் ஓடுகின்ற எண்ணங்கள் அனைத்தையும் அறுதியிட்டு உறுதியாக கூற இயலும். இஃதொப்ப இங்கு வருகின்ற மனிதர்கள் ஐயப்படுகிறார்கள் என்பதற்காக நாங்கள் ஒருபொழுதும் சினம் கொள்வதில்லை. ஏனென்றால் சித்தர்களின் நாமத்தை வைத்து மனிதர்களை ஏமாற்றுகின்ற கூட்டமும் இங்கு இருப்பதால் சித்தர்களை நம்புகின்ற அனைவருமே சித்தர்கள் நாமத்தை வைத்து ஓதும் வாக்குகள் அனைத்தையும் ஏற்க வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. இஃதொப்ப நிலையிலே இஃதொப்ப வாக்கை நம்ப வேண்டும் என்றால் வருகின்ற மனிதன் மனம் விரும்பும் வண்ணம், அவனுடைய மனம் ஏற்றுக்கொள்ளும் வண்ணம் ஏதாவது உரைத்தால்தான் நம்ப இயலும் என்பது சராசரி மனிதனின் சிந்தனை. மனிதர்கள் இவ்வாறு எண்ணிக்கொண்டு வருவதை குறித்து எமக்கு எவ்விதமான சினமோ அல்லது வருத்தமோ இல்லை. ஆனாலும் கூட ஒரு மனிதன் எல்லா இடத்திலும் ஒரே மாதிரி இருக்கிறானா? அதை போலத்தான் மகான்களும். இன்னும் புரிவது போல் கூறுவது என்றால், ஒரு மனிதன் தன் மனைவியிடம் நடந்து கொள்கின்ற முறை வேறு, சகோதரியிடம் நடந்து கொள்கின்ற முறை வேறு, தாயிடம் நடந்து கொள்கின்ற முறை வேறு, தந்தையிடம் நடந்து கொள்கின்ற முறை வேறு, பிள்ளைகளிடம் நடந்து கொள்கின்ற முறை வேறு, சக ஊழியர்களிடம் நடந்து கொள்கின்ற முறை வேறு, மேலதிகாரியிடம் நடந்து கொள்கின்ற முறை வேறு. ஒரே மனிதன்தான், ஒரே விதமான குணங்கள் கொண்டவன்தான். ஆனால் இடம் பார்த்து, சூழல் பார்த்து, உறவு நிலை பார்த்து மனிதர்கள் பழகுவது போல நாங்கள் ஞானிகள் என்றாலும் இந்த இடத்தில் இந்த ஜீவ அருள் ஓலையிலே எம்மை நாடுகின்ற மனிதன் எம் முன்னே அமரும்போது அவனுக்கு யாது உரைக்க வேண்டும் என்று இறை எமக்கு கட்டளையிடுகிறதோ அதைத்தாம் யாம் உரைக்கிறோம். யாம் உணர்ந்ததையெல்லாம், யாம் ஞான திருஷ்டியில் பார்த்ததையெல்லாம் உரைக்க வேண்டிய அவசியமில்லை. இன்னொன்று, இந்த சுவடியை ஓதுகின்ற மனிதனின் புண்ணிய பலன், இங்கு பார்க்க வருகின்ற மனிதனின் புண்ணிய பலன், அவனின் பரந்த பக்தி நிலை, அவன் செய்து வரும் தர்ம காரியங்கள், இவற்றை வைத்துத்தான் எமது வாக்கின் போக்கு இருக்குமே தவிர உரைப்பது சித்தர்கள்தான் என்று நம்பும் வண்ணம் வாக்கை உரைத்தால்தான் நாங்கள் நம்புவோம் என்று மனிதர்கள் வந்ததற்காக நாங்கள் எதனையும் கூறிவிட இயலாது. நாடிகளை நம்பி வாழ்கின்றார்கள் பலர். சாதாரண மனிதர்கள் அஃதொப்ப நாடிகளை நாடும் தருணம் நாடிகளில் வருகின்ற கருத்துக்கள் பல தருணம் மெய்யாகி விடுகிறது, பல வேளைகளில் பொய்யாகி விடுகிறது. பொய்யாகும் போது மனிதனுக்கு சோர்வும் விரக்தியும் சினமும் ஏற்பட்டு விடுகிறது. ஒரு மனிதன் நம்மை ஏமாற்றிவிட்டான், சித்தர்கள் நாமத்தை வைத்து பொய்யாக வாக்கு உரைத்து நம் தனத்தையும் நம் காலத்தையும் வீணாக்கி விட்டான் என்ற சினம் பலருக்கு வருவது இயல்புதான். இது குறித்து பலருக்கும் யாம் கூறுவது என்னவென்றால், எவன் ஒருவன் ஏமாறுகிறானோ அவன் யாரையோ முன்ஜென்மத்தில் ஏமாற்றியிருக்கிறான் என்பது பொருளாகும். எந்த வகையில் ஏமாறுகிறானோ அந்த வகையில் பிறரை ஏமாற்றியிருக்கிறான் என்பது பொருள். இன்னொன்று, ஒருவனின் முன்ஜென்ம பாவங்களையெல்லாம் ஒருவன் கழிக்க வேண்டுமென்றால் அஃதொப்ப அவன் முழுக்க முழுக்க துன்பங்களை அனுபவித்துதான் கழிக்க வேண்டும் என்பதில்லை. அவன் நேர்மையாக ஈட்டிய பொருளை அவன் அறியாமல் எவனொருவன் அவனை வஞ்சித்து ஏமாற்றி விடுகிறானோ அப்படி அவன் இழந்த பொருள் மூலம் அவனின் முன்ஜென்ம பாவங்கள் அனைத்தும் மெல்ல மெல்ல குறைகிறது. எனவே நாங்கள் அடிக்கடி கூறுவது போல ஏமாற்றம் என்பதே இந்த உலகில் ஏதுமில்லை. விழிப்புணர்வோடு வாழட்டும், உள்ள தெளிவோடு வாழட்டும், அறிவு தெளிவோடு வாழட்டும். ஆனாலும் அதனையும் தாண்டி ஒரு சக மனிதனால், ஒரு சக அமைப்பால் ஏமாற்றப்படுகிறான் என்றால் அஃதொப்ப அங்கு ஏமாற்றுவது என்பது அவனின் முன்ஜென்ம பாவங்களே. எனவே ஏமாறுவது என்பது ஒரு வகையான பாவக்கழிவு என்று எடுத்துக்கொண்டு விட்டால் உலகில் ஏமாற்றம் குறித்து எந்த நிலையிலும் யாரும் வருத்தம் கொள்ள தேவையில்லை.
இஃதொப்ப மனிதர்களை எதற்காக சித்தர்கள் நடமாட விட வேண்டும், கட்டுப்படுத்தக்கூடாதா என்ற ஐயம் பலருக்கும் இருந்தாலும் கூட இந்த உலகிலே இறைநாமத்தை வைத்து ஏமாற்றுகின்றார்கள். இன்னும் பல்வேறு நிலைகளில் ஒரு மனிதனை இன்னொரு மனிதன் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறான். எனவே இவையெல்லாம் உலக இறைவனால் அந்தந்த மனிதனின் பூர்வீக வினைகளால் கொடுக்கப்படுவதாகும். எனவே உலகம் இயங்குவதற்கு எல்லா வகையான குணாதிசயங்கள் கொண்ட மனிதர்களும் கர்ம கழிவிற்காக தேவைப்படுகிறார்கள். அஃதொப்ப எங்ஙனம் மின்சக்தியானது முழுமையாக பயன்பட வேண்டுமென்றால் அதற்கு நேர் மற்றும் எதிர் விளைவுகளை கொண்ட இருமுனை இணைப்பு தேவைப்படுகிறதோ அஃதொப்பதான் இவ்வுலகிலே நல்லோரும் தீயோரும் இருக்கிறார்கள். ஒரு நல்லவனை ஒரு தீயவன் ஏமாற்றுகிறான் என்றால் நல்லவனின் பாவத்தை எடுத்துக்கொண்டு அதுபோக தீயவனிடம் இருக்கக்கூடிய சிறிதளவு புண்ணியத்தை அவன் நல்லவனுக்கு தருகிறான் என்பதே பொருள். இந்த கருத்தை மையமாக கொண்டு இந்த உலகில் அனைத்தையும் பார்க்க பழகிவிட்டால் அனைத்தும் மிக எளிதாக மிக நீதியாக தோன்றும்.